தமிழ்நாட்டினுடைய முதுகெலும்பு உழவர்கள். தமிழ்நாட்டில் அறுபத்தி மூன்று விழுக்காடு மக்கள் உழவை சார்ந்தவர்கள், உழவு தொழிலை நம்பி இருக்கின்றவர்கள். அறுபத்தி மூன்று விழுக்காடு. ஆனால் அவங்க தமிழ்நாடு ஜிஎஸ்டிபிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறது வெறும் பதினோரு பர்சன்ட் தான். அறுபத்தி மூணு மக்கள், அறுபத்தி மூணு பர்சன்ட் மக்கள் கான்ட்ரிபியூஷன் டு the G S D P வெறும் பதினோரு பர்சன்ட் தான். உழவர்கள் நலன் மற்றும் வேளாண் தொடர்பாக மொத்தம் ஐம்பத்தி ஆறு வாக்குறுதிகள். அவற்றில் நாற்பத்தி ஓரு வாக்குறுதிகள் மட்டும்தான், நாற்பத்தோரு வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. ஐம்பத்தி ஆறில் ஏழு வாக்குறுதிகள் அறகுறையாக, எட்டு வாக்குறுதிகள் மட்டுமே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நினைச்சு பாருங்க, ஐம்பத்தாறுல வெறும் எட்டு வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அப்போ எவ்வளோ ஒரு பித்தலாட்டம், எவ்வளோ ஒரு பொய் சொல்லுகின்ற திமுக அரசு. இந்த திமுக அரசு தானே விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் போடுற அரசு. இந்தியாவில் இல்லை, உலகத்தில் எந்த விவசாயியாவது குண்டர் சட்டத்தில் போடுவாங்களா? இந்த திமுக அரசு எதுக்கு போராடினாங்க விவசாயிகள்? எங்கள் நிலத்தை நாங்கள் கொடுக்க மாட்டோம், இந்த நிலத்தை நாங்கள் காலங்காலமாக இந்த நிலத்தை நாங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு நாங்கள் உணவளித்து கொண்டிருக்கின்றோம், இந்த நிலம் வருங்கால சந்ததியினருக்கு உணவளிக்க வேண்டும், அந்த நோக்கத்திற்காக இதை நான் கொடுக்க மாட்டேன். எதுக்கு கேட்குறான்னா சிப்காட், சிப்காட் அமைங்க வேண்டான்னு சொல்லலை. முப்போகம் விளைகின்ற விவசாய நிலத்தை அழித்து சிப்காட் நான் அமைப்போம் என்று அந்த அது வளர்ச்சி கிடையாது.